இந்த சிவனடியார்களும் வைதீகர்களும் உருவாக்கியதுதான் ஓம் நமோ நாராயணா, ஓம் நமச்சிவாயா என்று. அந்த ஓம் என்ற சொல்லுக்கு பிரணவ மந்திரம் என்பார்கள். இதெல்லாம் 7ஆம் நூற்றாண்டில், அதாவது ஒரு 1300 வருடங்களுக்கு முன்பு. அதற்கு முன்பு இந்த ஓம் என்ற வார்த்தையே இல்லை. அது பல குறியீடாக சொல்வார்கள். நாம் வானத்தில் பார்க்கிறோம், தற்பொழுது மேகமாக இருக்கிறது. இந்த மேகத்திலிருந்து ஏதாவது காதில் விழுகிறதா? இல்லை. ஆனால் கடலுக்கு செல்லுங்கள், அருகாமையில் அங்கே ஒரு இரைச்சல் வரும். அதை ஓம் என்று சொல்வீர்களா? மாட்டீர்கள். அது இயற்கை தரக்கூடிய அந்த அலைகள் மாறி மாறி வருவதால் உண்டாகக்கூடிய அது ஒரு சத்தம்தான். மரங்கள் காற்றில் முறிந்து விழும், அப்பொழுது மடார் என்ற ஒரு சத்தம் கேட்கும். அதில் ஓம் அல்ல, அது காற்றினுடைய அசைவினால், அது விழுவதால், முறிவதால் ஏற்படக்கூடிய சத்தம்தான். வானத்தில் மழை பொய்வதற்கு முன்பு அங்கிருந்து இடி சத்தம் வருகிறது. அது ஓம் என்ற சத்தம் வருகிறதா? இல்லை. அது மின்னல், இரண்டு பொருள்கள், சார்ஜு பார்ட்டிகல்ஸ் என்று சொல்லக்கூடிய அவைகள் ஒன்றோடு ஒன்று மோதும் பொழுது நமக்கு அங்கிருந்து மின்னல் வருகிறது, அதன் பிறகு இடி வருகிறது. இது பூமியில் நிகழ்வதுதான். எனவே இந்த ஓம் என்பதெல்லாம் மனிதன் உருவாக்கிய கதைகள், கட்டுக்கதைகள். அதற்கு எந்த விதமான அர்த்தமும் நீங்கள் சொல்லலாம், எத்தனை அர்த்தத்தை வேணாலும் சொல்லலாம். ஆனால் அது உண்மை அல்ல. இது அனைத்தும் பொய் தான், கட்டுக்கதைகள் தான். புராணங்களாக இருக்கட்டும் அல்லது எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அனைத்துமே பொய் தான். பொய்யை வைத்து நம்ப வைத்து மக்களை சூதாட வைத்துள்ளார்கள். சூதாட்டம்தான் பக்தி என்பதே, ஒரு சூதாட்டம்தான். அதனால்தான் அதற்கு பல பெயர் உண்டு. பக்தி என்பார்கள், கடவுள் என்பார்கள், இறைவன் என்பார்கள். ஆனால் இயற்கை என்று சொல்ல மாட்டார்கள். ஏனென்றால் அது இயல்பாகவே இருக்கக்கூடியது தான். எனவே நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது இயற்கை எது, இறைவன் எது, கடவுள் எது, நம் உள்ளத்தில் என்ன இருக்கிறது, உயிர் எங்கே இருக்கிறது, இந்த உணர்வுகள் எங்கிருந்து வருகிறது? இதையெல்லாம் ஆராய்ந்தவர்களுக்கு இதை பற்றி இதெல்லாம் சொல்லவே மாட்டார்கள். அவர்களுக்கு உண்மையை தெரியும், எது உண்மை எது பொய் என்று. பசப்பு வார்த்தை அப்படித்தான். ஆனால் அதையெல்லாம் நமக்கு நம்ப வேண்டுமா வேண்டாமா என்பது நம்முடைய கையில் தான் இருக்கிறது. தாய் நமக்கு தோற்றுவித்தாள், தந்தை அது உறுதுணையாக இருந்தாள். இயற்கையில் அப்படித்தானே. ஆண் குரங்கும் பெண் குரங்கும் கலவியினால் ஏற்பட்டதுதான் அந்த குரங்குகள். அதிலிருந்து உருமாறியதுதான் என்று மனிதனாக இருக்கிறோம். எத்தனை வருடங்களுக்கு முன்பு, பல மில்லியன் வருடங்களுக்கு முன்பு, அதையெல்லாம் அவர்களுக்கு தெரியாது. ஏனென்றால் மாயை, அவர்கள் மனதிலே மாயை இருக்கிறது. அதனால் அவர்களுக்கு அந்த இருட்டிலிருந்து வெளியே வருவதற்கு அந்த மாயை அவர்களை கண்ணை மறைத்து விடுகிறது, பக்தியை உண்டாக்கி விடுகிறது. இதுதான் என்னுடைய கருத்தாகும்.